Frontvoods நேயர்களுக்கு வணக்கம். எடப்பாடி பழனிசாமி அமித்ஷாவை ஏன் சந்தித்து வந்தார், எதற்காக சந்தித்தார்? அதிமுக ஒன்றிணைக்கிற விஷயத்துல எடப்பாடி பழனிசாமி ஏன் இந்த அளவுக்கு கரரா இருக்கிறாரு? எம்ஜிஆர் காலத்திலையும் ஜெயலலிதா காலத்திலும் நடந்தது போல எடப்பாடி பழனிசாமி ஏன் நடந்துக்க மாட்டேங்கிறாருன்ற பல கேள்விகளுக்கு விடையளிக்கிற விதத்துல பயில்வான் ரங்கநாதன் நம்மோடு இணைஞ்சிருக்கிறார். வாங்க பேசலாம்.
சின்னம்மா என்று புகழ்ந்துரைத்த சசிகலாவை அதிமுகவில் சேர்க்க மறுப்பது ஏன்? டிடிவி தினகரன் எடப்பாடி பழனிசாமியுடன் சேர மறுப்பதற்கான காரணம் என்ன? அமித்ஷாவை சந்தித்து விட்டு வந்த பிறகு செங்கோட்டையன் பேச்சில் மாறுதல் தெரிகிறதே, மறப்போம் மன்னிப்போம் ஏன்? இப்படி அதிமுகவை சுற்றியுள்ள அத்தனை கேள்விகளுக்கும் விடை.
வணக்கம் சார்.
என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கமும்.
சார், அதிமுக என்னதான் சார் நடக்குது? ஒரு பக்கம் செங்கோட்டையன் விலகி போறாரு, ஒரு பக்கம் இவரு அமித்ஷா போய் சந்திக்க போறேன்னு சொல்லிட்டு முகத்தை மூடிக்கிட்டு வராரு. என்னதான் சார் நடக்குது அதிமுகல?
அதிமுக ஆட்சியில் இருக்கும்போது உள்ள சூழ்நிலை வேற. இதே செங்கோட்டையன் கொள்கை பரப்பு செயலாளர் இருந்தார். இதே அதிமுகவில் ஜெயலலிதாவும் கொள்கை பரப்பு செயலாளர் இருந்தாங்க. ஆனால் நிறைய பேர் மறந்துட்டாங்க. ஜனங்களுக்கு மறைதானே மூலதனம். என்ன வேணா பேசலாம்ல. செ செங்கோட்டையன் செங்கோட்டையன் அவர்களுக்கு ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். செங்கோட்டையனை எதனால் முதல்வர் ஜெயலலிதா பதவியிலிருந்து தூக்குனாங்க? தென்காசிக்கு போயிருக்காரு, வரும்போது அவர் மந்திரி பதவியில் இல்லை. என்ன காரணம் தெரியாதா? அப்போ பத்திரிகையில் வந்தது. பத்திரிகையில் வந்ததை தான் நான் சொல்கிறேன். செங்கோட்டையனை இழிவுபடுத்த வேண்டும் என்ற நோக்கம் எனக்கு இல்லை. செய்தியை சொல்கிறது என் வேலை. செங்கோட்டையனுடைய ஓட்டுநரின் மனைவியை செங்கோட்டையன் கபலீகரம் செய்து விட்டார் என்று செங்கோட்டையன் மனைவியே போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க ஜெயலலிதாட்ட. So dismiss. கடைசி வரைக்கும் ஜெயலலிதா மருத்துவமனையில் இருக்கிற வரைக்கும், அவர் மரணமடைகிற வரைக்கும் செங்கோட்டையனை அமைச்சராக சேர்க்கலை. ஆனால் அதே ஜெயலலிதா மறைவுக்கு பின்னால் எடப்பாடி பழனிசாமி, ஏன்னா அவருக்கு அவருக்கு ஜூனியர், அதாவது கோப்ப செங்கோட்டையன் மந்திரியாக இருக்கும்போது ஒரு ஒன்றிய செயலாளர் இருந்திருக்கார்.
அதற்காக மரியாதை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவர் சேர்த்துக்கிட்டார். ஜெயலலிதா நீக்கிய செங்கோட்டையனை அமைச்சரை சேர்த்துக்கிட்டார்.
ஆனா இதே ஜெயலலிதாவுக்கு சுற்றுப்பயணத்தை மேற்கொள்றது எல்லாமே செங்கோட்டையன் தான். ஏன்னா ஜெயலலிதா அவங்க வந்து சுற்றுப்பயணம் மேற்கொள்ளணும்னா செங்கோட்டையனை கூப்பிடுங்க, அவர் தான் இந்த ரூட் மேப் எல்லாம் போட்டு கொடு, அந்த அளவுக்கு நம்பிக்கையா இருந்தவர் தானே செங்கோட்டையன் ஜெயலலிதாவுக்கு.
ஆமா
அப்படி இருந்தவன் நீக்கிட்டாங்க.
ஆமா,
ஆஹ் இதே எடப்பாடி பழனிசாமியும் ஜெயலலிதா அவர்கள் நீக்கி வச்சிருந்தாங்க தானே. இப்ப அந்த அமைச்சரவையிலேயே எடப்பாடி பழனிசாமி எங்க இருந்தாரு எப்படி இருந்தாருன்னு தெரியாது. சசிகலா அப்படின்ற ஒருத்தவங்க எடப்பாடி பழனிசாமியை அடையாளம் காட்டலன்னா இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமியே இல்லைல்ல.
இல்லை ஜெயலலிதாவுக்கு நேரடி யாரையும் தெரியாதுங்க. ஓ பன்னீர்செல்வத்தை அடையாளம் கட்டின யாரு?
சசிகலா.
ஆ ஏன்?
இன்னைக்கு அதிமுக இருக்கிறவங்க பெரும்பாலான சசிகலா மூலியமா தான் அடையாளம் காணப்பட்டவங்களே.
ஆமாம், அதனால தான் சின்னம்மா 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 சின்னம்மான்னு சொன்னாங்க.
ம்
அதே மாதிரி இன்னும் ஒன்று, ஜெயலலிதாவுக்கு பணத்தாசை கிடையாது, எனக்கு தெரியும். பல படங்களை நான் நடிக்க மாட்டேன்னு சொல்லியிருக்காங்க. அப்படி ஒரு ஒரு பெக்குலியர் டைப். நாம் கட்சி நடத்தணும்னா பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு பெரிய மாமந்திரத்தை சொல்லி கொடுத்ததே சசிகலா தான். அதனால தான் கன்னியாகுமரியிலேருந்து சென்னை வரைக்கும் எல்லா இடத்துலையும் நிலமாக வாங்கி போட்டாங்க. அது இப்போ யார் அனுபவிக்கிறான்னு யாருக்கும் தெரியாது. ஆனால் ஜெயலலிதாவுடைய அந்த ஆன்மீகத்தின் அடிப்படையில் கோயிலெல்லாம் சோறு போட்டாங்க இல்லையா?
ம் கரெக்டு.
அதனால் ஆண்டவன் என்ன பண்ணா, நீ செத்து போன்னு சொல்லி சாவடிச்சிட்டான். சசிகலாவை நீ ஜெயிலுக்கு போன்னு சொல்லிட்டான். எங்கே புண்ணியம் வேலை செய்யுது?
எங்கேயுமே இல்லை,
ஜெயலலிதா மட்டும் ஜெயிலுக்கு போயிருந்தா அதிமுக கதி என்ன?
ஒரு கேள்விக்குறிதான்.
அப்போ எம்ஜிஆருடைய ஆன்மாவும் கடவுளுடைய அனுகிரகமும் அந்த ரெட்டையிலேயே ஜெயலலிதா மூலமாக மறுபடியும் அதிமுக கொண்டு வந்தாங்க.
ஆனா இதே எடப்பாடி பழனிசாமி ஒரு மேடையில சொல்றாரு, அண்ணா பிறந்தநாள் பொதுக்கூட்டத்துல, நாலு வருஷம் ஆட்சியை காப்பாத்தி கொடுத்தது பாஜக தான், நூத்தி இருபத்தி ரெண்டு எம்எல்ஏக்கள் இல்ல, நான் நன்றி விசுவாசம் உள்ளவனா இருக்கிறேன், அதனாலதான் கூட்டணியை வந்து நான் பாஜக கூட வச்சேன் அப்படின்னு சொல்றாரு. இவர் உண்மையிலேயே நன்றி விசுவாசமா இருக்கணும்னா யாருக்கு இருக்கணும்? பாஜகவுக்கா சசிகலாவுக்கா?
இல்லை, சசிகலாவுக்கு காரணமே இல்லை. ஏன்னா அவங்க தான் ஜெயிலுக்கு போயிட்டாங்களே.
இல்ல இவரு தானே அடையாளம் கட்டு போனாங்க இத்தனை அமைச்சர்கள்.
ஏங்க அடே ஏங்க அப்பவும் என்ன நினச்சி கூத்தூரில் அந்த அம்மா செலவு பண்ணுறதுக்கு யார் தயாராக இருக்கான்னு கேட்டாங்க. யாருமே முன்வரலை, இன்க்ளூடிங் பன்னீர்செல்வம். அவ்வளோ சம்பாதிச்சு தேனி முழுக்க சொந்தம் கொண்டாடுற பன்னீர்செல்வம் முன்னுக்கு வரல, செலவு பண்ண மாட்டார்.
அப்ப ஜெயலலிதா இருக்கும் பொழுதே இவங்க எல்லாரும் சம்பாதிக்க விட்டாங்க. அமைச்சர் அமைச்சரவையில் இருக்கும்போது எல்லாரும் சம்பாதிச்சாங்க,
ஆமாம் ஆமாம், அதாவது என்னன்னா அவங்க நிறைய சம்பாதிச்சாங்க, அவங்க சம்பாதிக்கிறாங்களேன்னு சொல்லி இவங்களும் சம்பாதிச்சாங்க.
இவங்களும் சம்பாதிச்சாங்க. ஓகே.
அதாவது எம்ஜிஆர் வந்து அப்படி இல்லை, அவரும் கை சுத்தமாக இருந்தார்.
அமைச்சர்களையும் கை சுத்தமாக வச்சுருந்தார். இப்போ அரசாங்கத்துக்குன்னு சில நன்கொடையாளர் இருக்காங்க, சில விஷயங்கள் நல்லது நடக்கும்போது செய்வாங்க.
ஆமா.
அந்த மேலே தான் வண்டி ஓடிக்கிட்டு இருந்தது.
இப்ப இந்த பாஜக தேர்தல் பத்திரம் வாங்குற மாதிரி.
ஆமாம் ஆமாம். ஆனால் எம்ஜிஆர் எப்படி கட்சியை நிலைப்படுத்தினார்னா, முதல்ல ஸ்ட்ரிக்டாக இருந்தார், தோத்துட்டார் எம்பி தேர்தலில்.
ம் ம் ம்.
அதுக்கப்புறம் தான் ஐடியா கொடுத்தாங்க, நீங்கள் வந்து பதவி இழந்துட்டீங்கன்னா தினசரி ஒருத்தர் வீட்டில் சாப்பிட்டா கூட காலம் போயிடும்.
காலம் போயிடும்.
ஏன்னா நீங்கள் வேறு, நாங்கள் வேறு, நாங்கள் சம்பாதிக்கணும், செலவு பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது தான் ஆபத் பாந்தவராக நம்ம சாராய உடையார் வந்து சேர்ந்தார்.
ம்
எல்லாருக்கும் பிராண்டி கடை கொடுத்தாரு, சம்பாதிச்சாங்க. பிராண்டி கடை இல்லை என்று சொன்னால் அதிமுக இன்று இல்லை, ஓப்பனாக சொல்லுவேன்.
ம்.
ஏன்னா அங்கே சம்பாதிச்சான்.
இப்போ அவங்க தான் ஸ்டார்ட் பண்ணதே, டாஸ்மாக்ன்றது கொண்டு வந்ததே அதிமுக எம்ஜிஆர் தான்.
ராம் ராமசாமி உடையார் கொண்டு வந்தது. அப்போ அது சொன்னது யாரு? கருணாநிதி தான்.
ம்
யோ, என்னால் இப்போ ஒன்றும் செய்ய முடியாது, நேரடியாக போ, போய் மேட்டரெல்லாம் சொல்லி ஓப்பன் பண்ணு, அவருக்கு புரியும்னு சொல்லி அனுப்புனார். இந்த சாராய உடையார் முதல் முதல்ல சாராயம் விற்று அந்த கடைகள் நடத்தினது திமுக ஆட்சியில் தான்.
ம் ம் ம்.
அப்புறம் அவர் விருத்தி அடைஞ்சது வந்து அதிமுக ஆட்சி.
அதிமுக ஆட்சி.
அதில் எந்த சந்தேகம் இல்லை. நான் எழுபத்தி ரெண்டுலேருந்து பயணிச்சுக்கிட்டு இருக்கவன், பச்சை குத்துன அண்ணா திமுக. என்ன அதனால் எழுபத்தி ரெண்டில் என்னைக்கு திருப்பரங்குன்றத்தில் புரட்சியாளர் எம்ஜிஆர் பேசினாரோ அன்னைக்கு இவர் தூக்கி போட்டுருவாங்க அப்படின்னு நினச்சேன்.
ம்
அதே மாதிரி முன்னால் தூக்கி போட்டாங்க. கருணாநிதி தூக்கி போட்டார், ஜனங்க கையில் ஏந்திக்கிட்டாங்க, இதயத்தில் ஏந்தி ஏந்திக்கிட்டாங்க. ஸோ எம்ஜிஆர் வந்து எம்ஜிஆருடைய பிரச்சாரமே என்ன தெரியுமா? கோபாலபுரத்தையே வளைத்து போட்டு விட்டார் கலைஞர், கணக்கு காட்டுங்கன்னாரு.
ம் ம் ம்.
கலைஞர் வளைச்சி போட்டதுன்னு எம்ஜிஆர் சொன்னதே கோபாலபுரம் மட்டும்தான். ஆனால் எம்ஜிஆர் ஜெயலலிதா ஆட்சியில் சொல்லவே முடியாது.
ஆனா அந்த எம்ஜிஆருக்கு இருந்த மனப்பான்மையும் ஜெயலலிதாக்கு இருந்த அந்த பக்குவமும் எடப்பாடி பழனிசாமிக்கு இல்லையே. ஏன்னா கட்சியிலிருந்து ஒருத்தருங்க வெளியே போயிட்டாங்க. எம்ஜிஆருக்கு விரோதமாகவே நிறைய பேர் சொன்னாங்க. ஆனா அவங்களையும் திரும்ப கட்சிக்கு ஒன்றிணையணும், பலப்படணும் அப்படின்னும் பொழுது திரும்ப சேர்த்துக்கினாங்க. ஜெயலலிதாவும் அப்படிதான். ஆனா எடப்பாடி பழனிசாமி இந்த பாயிண்ட், இந்த புள்ளிக்கே வர மாட்டேங்கிறாரு. யாருமே ஒன்றிணைக்கிறதுக்கு வர மாட்டேங்கிறாரு.
ஏங்க, எம்ஜிஆர் கேரிஷ்மா வேற, ஜெயலலிதா கேரிஷ்மா வேற, எடப்பாடியார் கேரிஷ்மா வேற.
ம்.
அதாவது கேரிஷ்மாங்கிறது உங்களுக்கு தெரியும். ஜெயலலிதாக்காக ஓட்டு போட்டான், எம்ஜிஆருக்காக ஓட்டு போட்டான், எடப்பாடிக்காக ஓட்டு போட்டது ரெட்டையிலக்காரன் தான் ஓட்டான்.
எம்ஜிஆர் ஆமா.
அப்போது அவர் சொன்னது உண்மையாக இருக்கலாம் பாஜக. ஏன்னா இவங்க எல்லாரும் ஊழல் பெருவழிகள், எவனா கட்சியில் போட்டால் போட்டு கொடுத்தா பிடிச்சி உள்ளே போட்டுறான் எங்கிட்ட கேஸில். ஸோ அதனால் பயந்துக்கிட்டு இருக்கலாம். இவரும் செலவு பண்ணார்.
ம்.
ஆனால் இப்போ நீங்கள் சேர்க்கணும்னு சொல்கிறீங்களே, யாரை சேர்க்கணும்னு சொல்கிறீங்க?
ஆமா, அவங்க இப்ப செங்கோட்டையன் ஒருங்கிணைக்கிறது என்னன்னா பிரிந்து கிடக்கிறவங்களாம் ஒன்று இருக்கணும். இப்போ உதாரணத்துக்கு ஓப்பனா சொல்றாங்க, அதிமுக ஒன்றிணைக்கணும், ஒன்றா இணைஞ்சா நம்ம பலமா இருந்து ஆட்சியை பிடிச்சிடலாம் அப்படின்னு. ஓப்பனாவே நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா டிடிவி தினகரன் ஓபிஎஸ் எல்லாரையும் ஒன்றிணைச்சிடணும், சசிகலா உள்ள கொண்டு வரணும் அப்படின்றாங்க. இதுல என்ன எடப்பாடி பழனிசாமிக்கு தயக்கம்?
முதல்ல ஃப்ளாஷ்பேக் ஒன்று சொல்லிடுறேன்.
ம்
எம்ஜிஆர் முதலமைச்சராக இருக்கும்போதே கலைஞர் அண்ணா திமுகவும் திமுகவும் ஒன்றா நடத்துறதுக்கு டெல்லியிலேருந்து வந்து பிஜி பட்நாயக் பேச்சு நடத்தினார்.
ம்
ஆனால் ரெண்டு பேருக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங் வரல. நான் வந்து க ஆட்சி நடத்துகிறேன், நீ நான் கட்சி எனக்கு தலைவர் கொடு அப்படின்னு கேட்டார் கலைஞர். அது கொடுக்க முடியாதுன்னு தெரியும். ஏன்னா கட்சி அவர்கிட்ட கொடுத்தா என்ன பண்ணுவாருன்னு தெரியும். இந்த அப்போவே அண்ணா திமுக திமுக இணைப்பு
பேசப்பட்டது,
தோல்வியில் முடிஞ்சுது. இப்போ நேற்று போல்டாக சொல்றார், பழனிசாமியை எதிர்த்தானையா நான் கட்சி தொடக்கினேன் அமமுக, எப்படி நான் வந்து பழனிசாமியோட சேருவேன் சொல்றாரு தினகரன்.
ஆமா,
அது மட்டும் இல்லை, சசிகலா ஜெயிலிலிருந்து வந்த பிறகு தினகரனை கூப்பிட்டு கட்சியை கலை, அதிமுக ஒன்றாயிரலாம் அப்படின்னு சொன்னார். முடியவே முடியாது. ஆமாவா இல்லையா?
கண்டிப்பா.
அப்படிப்பட்டவர் எப்படி உள்ள கொண்டு வர முடியும்? ஒன்று, தினகரன் அவரே வரமாட்டேங்கிறார்.
ம் வர மாட்டேங்கிறார்.
சசிகலாவை ஏன் உள்ள கொண்டு வர முடியும்னா, உள்ள கொண்டு வர முடியலன்னா, அவர் ஏற்கனவே நாலு வருஷம் ஜெயிலில் இருந்தார், ரெண்டு வருஷம் ஜெயிலில் இருந்தார். ஊழல் குற்றச்சாட்டு உண்மை என்று நிரூபிக்கப்பட்டு அவர் ஜெயிலுக்கு போயிட்டார். இப்போ அவரை கூப்பிட்டு அதிமுகவில் சேர்த்து எம்ஜிஆர் கொள்கைக்கு மாற நடக்க முடியுமா?
ஆனா எம்ஜிஆருடைய பைலாவே உடைச்சார்ல எடப்பாடி பழனிசாமி.
சசி என்ன பைலா? பைலா உடைக்கலாங்க, கொள்கை பை கட்சியினுடைய பைலா உடைக்கலாம், அது தப்பு இல்லை.
ம்
அவைத்தலைவர், பொதுச் செயலாளர், அது இது எது வேணால் பண்ணிக்கலாம். ஏன்னா எல்லாரும் சேர்ந்து தான் தேர்ந்தெடுக்கும் போல பொதுச் செயலாளர்னு மாத்திர அது ஒரு விஷயம்.
ஆமா,
கொள்கை திமுக ஊழல் கட்சி, அண்ணா திமுக எம்ஜிஆர் நல்லது, ஊழல் செய்ய மாட்டார். அந்த கட்சியில் ரெண்டு வருஷம் ஜெயில் ஊழல் செஞ்சு ஜெயிலுக்கு போன செயல சசிகலாவை மறுபடியும் சேர்க்கணுமா? சரி, சசிகலாவுக்கு ஜெயலலிதா மாதிரியே ஒரு பெரிய பங்களா, அதை விட சொன்னால் பெரிய பங்களா, காசு எங்கேருந்து வந்துச்சு சொல்லுங்க? அப்போ என்னை போன்ற எம்ஜிஆருடைய ஃபாலோவர்ஸ் எல்லாருமே அந்த பொம்பளை ஜெயிலுக்கு போயிட்டு வந்துட்டா ஊழல் எப்படி சேர்க்க முடியும்?
சரி, அந்த மாட்ட காசு இருக்கு, மறுபடியும் எடப்பாடி கிட்ட குறும்பு பண்ணணும் இல்லையா?
அப்போ எடப்பாடி பழனிசாமி, எஸ்பி வேலுமணி இவங்கெல்லாம் ஊழல் பண்ணவே இல்லை அப்படின்னு சொல்லுங்க.
ஒரே ஆ
இவங்கெல்லாம் ஊழல் பண்ணவே இல்லை அப்படின்னு சொல்லாமா?
இல்லை இல்லை எடப்பாடி மேலே இது வரைக்கும் எந்த குற்றச்சாட்டும் இல்லையா?
எல்லா கேஸ் பெண்டிங் இருக்குல்ல,
கேஸ் இருக்குங்க. அதாவது நான் சொன்னது ஜெயிலில் ரெண்டு வருஷம் இருந்தாங்க சசிகலா,
நிரூபிக்கப்படல, நிரூபிக்கப்பட்டு சிறைச்சாலைக்கு போயிட்டு வரல.
போயிட்டு வாங்க. அப்படி இல்லை இல்லை.
ஓகே, புரியுது.
அதனால் அது எடப்பாடியார் மேலே சொல்ல முடியாது.
ம்
அது கேஸ் நடக்கும், ஆயுசு முழுக்க கேஸ் நடக்கும், அது ஒரு விஷயம். சக சொத்துக்கு அதிகமாக சேர்த்ததுங்கிறது. மற்றபடி நாலு வருஷம் ஒரு கட்சி நடத்தினார்ல, ஆட்சி நடத்தினார்ல, எந்த வித கொ இவரையும் துணை முதல்வராக வச்சுக்கிட்டு
ஓபிஎஸ்சியும்
ஓபிஎஸ்ஸையும் வச்சுக்கிட்டு நடத்தினார். இப்போ எந்த விதத்தில் ஏன் எடப்பாடி எதிர்த்து ஓ பன்னீர்செல்வம் போனார்? ஏன் தர்ம யுத்தம் நடத்தினார்? ஏன் தர்ம யுத்தம் தோல்வியில் முடிஞ்சது? அது மட்டுமா? எங்களுடைய உழைப்பு இல்லை, யாருடைய உழைப்பும் இல்லை. ஜானகி அம்மா சினிமாவில் சம்பாதிச்ச பணம் தான் அது.
அதிமுக தலைமைச் செயலர்
அந்த சத்யா கல்யாண மண்டபம் எம்ஜிஆரை திருமணம் செய்து கொண்டவுடன் சத்யா திருமண மண்டபம்னு எம்ஜிஆர் அதை எஸ்டாப்ளிஷ் பண்ணார். அதனால தான் அதிமுகவுக்கு ஜானகியம்மா கட்டணம்னு வைக்கணும்னு சொன்னாங்க. அப்பேற்பட்ட கட்டடத்தை
சூறையாடினார்.
பன்னீர்செல்வம் தேவை. அது என்னதான் இருந்தாலும் பண்ண வீடு, அதை எவனா இடிப்பானா?
கோயிலுன்னு சொல்றாரு, ஜெயலலிதா வாழ்ந்த கோயில் அப்படின்றார் எடப்பாடி.
அப்போ அப்படி இருக்கும்போது அந்த துரோகியை எப்படி கட்சியை சேர்க்கிறது? இன்னும் கே அந்த கேஸெல்லாம் வாபஸ் வாங்கிட்டு வா,
ம்
நீ இல்லைன்னு சொல்லு. நீ தனியா போன, எத்தனை எம்எல்ஏ கூட வந்தான், என்ன சாதிக்க முடிஞ்சு உன்னால? அமித்ஷாவை சந்திக்க முடிஞ்சதா? இல்லை இல்லை. அப்புறம்
ஆனா இன்னைக்கு தென் மாவட்டங்கள்ல இவங்களா தவிர்க்க முடியாத சக்தியா இருக்காங்களா சார் அதிமுக?
பொய்யுங்க எல்லாம் எவன் சொன்ன? நான் கூட தூத்துக்குடி திருநெல்வேலியில் இருக்கேன், அங்கே ஏன் இவர் கூட்டம் நடத்த முடியல?
ஆனா ராமநாதபுரம் தொகுதியில நின்று அதிகப்படியான வாக்குகள் வாங்கினார்.
அட அதிகப்படியான வாக்கெல்லாம் கிடையாதுங்க, நீங்கள் வேற சும்மா இருங்க.
சுயேட்சை எம்எல்ஏ, சுயேட்சை எம்எல்ஏ நின்று சுயேட்சை சின்னத்துல வாங்கிது.
மூணா மூணா மூணாவதாக வாங்கினார்,
ரெண்டாவது இடம் வந்திருக்கார் சார் ராமநாதபுரம் தொகுதியில, மக்களவை தொகுதியில.
தோத்துட்டாரா இல்லையா?
தோத்துட்டாரு.
அப்போ
ஆனா ரெட்டலைய பின்னாடி தள்ளிக்கு இருக்காருல்ல, இவர் சுயேட்சை சின்னமா நின்னு ரெட்டலைய பின்னாடி தள்ளி இருக்கிறார்.
இது ம் சரி, அந்த ஒரு தொகுதி போதுமா?
இல்ல இல்ல ஒரு தொகுதி போதுமா இல்ல, தென் மாவட்டங்கள்ல இவர் தவிர்க்க முடியாத சக்தியா இருக்கிறாரோ அப்படின்னு.
தென் மாவட்டங்களில் தவிர்க்க முடியாத சக்தியாக இருந்ததுன்னா பத்து எம்எல்ஏ ஒரு பின்னால் இருந்திருப்பான்.
ம்
இவர் தொகுதியிலேயே அந்த அவரு இல்லை இல்லை தேனி தொகுதியிலே இப்போ எம்பிஆர் அண்ணா திமுக போனவர்.
டிடிவி தினகரன்
தேனி தொகுதியில் இப்போது எம்பியா இருக்கவர் அதிமுகவிலிருந்து போனவர், பன்னீர்செல்வத்தால் ஓரங்கட்டப்பட்டவர்.
ம்
அங்கே ஜெயிக்க முடியுதா?
தங்க தமிழ்ச்செல்வன் தங்க தமிழ்ச்செல்வன்
எங்கே தென்ன தங்கத்தமிழ் செல்வன் அதிமுக இருந்தார்.
ஏடிஎம்கே இது டிடிவி தினகரன் ஆதரவாளர் இருந்தார்.
ஆ இருக்கட்டு, யாரா இருந்தான்னு அவர் போய் ஜெயிச்சார்ல. ஸோ ஓன் தொகுதியில் திமுக ஜெயிக்குது. அப்போ எங்கே நீங்கள் சொன்னது உண்மை? தென் மாவட்டங்களில் அவருக்கு ஏகோபித்த வ வரவேற்பு அப்படின்லாம் போய் இது வரைக்கும் அங்கே தென் மாவட்டத்துக்கு போனாரா ஓ பன்னீர்செல்வம்? போகலை. அதே மாதிரி சசிகலாவும் நான் மாவட்டந்தோறும் சுற்றுப்பயணம் சொல்லுவேன்னு சொல்லிச்சு, போகலை.
போகல. இப்போ எதுக்கு நான் போய் அமித்ஷாவை சந்திச்சேன் அப்படின்றத விளக்கம் கொடுத்திருக்காரு எடப்பாடி.
இல்லை, அமித்ஷா சன் அமித்ஷாவே என்ன சொல்லியிருக்காருன்னா செங்கோட்டையன்ட்ட, செங்கோட்டையன் டெல்லியிலேருந்து வந்த பிறகு பேசுகிற பார்த்தீங்களா, மீண்டும் ஒன்றிணைப்பேன்.
ம் ஆமா, மன்னிப்போம் மறப்போம் அப்படின்னு சொன்ன.
ம என்ன அர்த்தம்? நான் மன்னிப்பு கேட்டேன் மறந்துரு. ஆக டெல்லியில் உள்ள பாஜக கரெக்டாக இருக்கு, நீ நீக்கிறது கரெக்ட் தான். அவன் வந்து சொன்னார் மறுபடியும் போய் சேர்ந்துரு. இப்போ இவர்கிட்டே அதான் சொல்லியிருப்பார், மறுபடியும் செங்கோட்டையனை மட்டும் சேர்த்துக்க அப்படின்னு அமித்ஷா சொல்லியிருப்பார்.
ம் எடப்பாடி பழனிசாமி அமித்ஷா சந்தித்துக்கான காரணம் சொல்லியிருக்கிறார். பசும்பொன் தேவருக்கு இந்திய அரசின் உயர விருதான பாரத ரத்னா விருது வழங்கணும் கோரிக்கை வச்சிருக்கேன், அதனாலதான் போய் பார்த்துட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
வே அதுவும் ஒரு கோரிக்கையாக இருக்கலாம்.
இப்ப திடீர்னு ஏன் இவர் வந்து பசும்பொன் தேவர கையில எடுக்கிறாரு?
ஆமாம், இவங்க தி- தினகரன், சசிகலா, பன்னீர்செல்வம் எல்லாம் முக்குலத்தோரை சேர்ந்தவங்க.
ம்
முக்குலத்தோருடைய வாக்குகளை பெறணும்னா இப்படி ஒரு விஷயத்த சொல்லணும்.
அப்போ முக்குலத்தோர் வாக்கு சமுதாயத்தினுக்கு இவர் எதிராகவே இருக்கிறாரு அப்படின்னு பார்த்துருக்கோம்.
எதிராக இல்லைங்க,
ஏன்னா ஒரு கருத்து இருக்குல்ல சார், பத்தரை சதவீத இடஒதுக்கீடு வன்னியருக்கு கொடுத்தாரு, அதனாலேயே முக்குலத்தோர் சமுதாயம் வந்து எங்களை அழிக்கிறதுக்குன்னே எடப்பாடி பழனிசாமி புறப்பட்டாரு.
அவங்க ஒன்றும் கோரிக்கை வைக்கலையே எங்களுக்கு இடம் ஒதுக்கணும்.
இல்ல, அது சிவகங்கை மாவட்டத்துல இவர் சுற்றுப்பயணம் மேற்கொள்ளும் போதெல்லாம் முக்குலத்தோர் கூட்டமைப்பு என்ன பண்ணாங்க, போஸ்டர் ஒட்டி தங்களுடைய எதிர்ப்பை வெளிப்படுத்தினாங்க.
ஏங்க, காமராஜர் காமராஜர் ஆட்சியில் இருக்கும்போது அந்த மாதிரி இருந்துச்சு. கலைஞர் ஆட்சியில் இருக்கும்போது என்ன சொன்னார்? குமரி மாவட்டம் எனக்கு தொல்லை அப்படின்னாரு. இன்னைக்கு குமரி மாவட்டத்தில் திமுக எம்பி இருக்காரு, காங்கிரஸ் எம்பி இருக்காரு, திமுக எம்எல்ஏ இருக்காங்க இல்லையா?
ம்
அதெல்லாம் கா ஒவ்வொரு காலகட்டத்தில் இருக்கத்தான் செய்யும். அதை வந்து நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் ஒரு விதத்தில் அவர் வந்து முக்குலத்தோர் ஓட்டுகளை பெறுவதற்காக அவர் அந்த கோரிக்கையை நான் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லலாம்.
சொல்லலாம். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பத்தரை சதவீத இடஒதுக்கீடு கொடுத்து வன்னியர் வாக்குகளை பெற்றாரு. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பசும்பொன்னாரை கையில் எடுத்து முக்குலத்தோர் வா வாக்குகளை வாங்குறதுக்கு ஒரு பிளே பண்றாரோ?
ஏங்க, சினி அரசியல்வாதிகள் ஓட்டு பிச்சைக்காக எதை வேணா செய்வாங்க.
அதில் விதிவிலக்கு எம்ஜிஆர்.
ம்
அதாவது எந்த தொகுதியில் பெரும்பான்மையாக இருக்காங்களோ அவங்கள ஓரம் கட்டிட்டு மைனாரிட்டியை நிறுத்தி வச்சு ஜெயிக்க வைப்பார். மயிலாப்பூர் தொகுதியிலேயே ஒரு எஸ்சியை நிறுத்தி வைத்து நிறுத்தி ஜெயிக்க வச்ச ஒரு திறமை எம்ஜிஆர் சாரும்.
எம்ஜிஆர் மட்டும்தான்.
அது அவருக்கு ஒரு தனி அந்த ட்ராக் இப்போ இல்லை. நீங்கள் பாருங்கள், அவருடைய பா எம்ஜிஆர் படத்தில் எல்லா படத்துலையும் பார்த்தீங்கன்னா பாடல்களும் சரி டயலாகும் சரி, சாதி இல்லை, மதம் இல்லை, பணக்காரன் ஒரு ஜாதி ஏழை ஒரு ஜாதின்னு சொல்லிகிட்டே இருப்பார்.
மதம் இல்லை.
அது மக்கள் மத்தியில் அப்படியே பதிஞ்சு போச்சு. அதான் உண்மை.
அமித்ஷாவை சந்திச்சுட்டு வந்து முகத்தை மூடின்னு போறாரு எடப்பாடி.
இல்லை இல்லை, அது மூக்கு சளி சிந்திருக்காரு, அவரே சொன்னார். ஏன் அவரு அதாவது தலை முக்காடு போட்டுட்டு போகிறதுக்கு அவர் என்ன உபச்சாரி வீட்டுக்கா போறார்? உபச்சாரி வீட்டுக்கு போயிட்டு வர்றதுன்னா மூக்க மூக்க முகத்தை மறைச்சிட்டு வருவான். சிலவன் தண்ணி அடிக்க போகிறவங்க சரி யாராவது பாத்திரக்கூடாதுன்னு முகத்தை மறைச்சிட்டு வருவான். அது அல்ல, அது இயல்பாக நடந்தது. அதை பெருசுபடுத்திட்டாங்க. அதெல்லாம் ஒரு சின்ன விஷயம்.
மத்தபடி வேற எதுவுமே இல்லை.
இல்லை எந்த
இப்ப இப்ப அதிமுக ஒன்றிணைய கூடாதுன்னு பாஜக நினைக்குதோ?
ஏங்க பாஜக தானங்க வந்து அலையன்ஸ் வச்சுக்கிட்டது. அது மட்டும் இல்லை, நாங்கள் அமித்ஷா என்ன சொன்னார், நாங்கள் கூட்டணி அரசு அமைப்போம் அப்படின்னாரு. அந்த பே அந்த கதையெல்லாம் இங்கே விடாத அப்பனே, அதிமுக தான் ஆட்சி அமைக்கும். போல்டு அடிச்சார்ல எடப்பாடி பழனிசாமி.
அடிச்சாரு. ஆனா இதே அமித்ஷா தான் அதிமுகல இருந்து ஒரு முதலமைச்சர் நாங்க தேர்ந்தெடுப்போம் அப்படின்றாரு. அப்ப எடப்பாடி பழனிசாமி போல்டா எதுவுமே அடிக்கவே இல்லையே.
இல்லை இல்லை, அது ஏங்க இது அதாவது அதிமுக முதலமைச்சரை நாங்கள் தேர்ந்தெடுப்போம்னா நாங்கள் ஆதரிக்கிறவர் வருவார் அப்படிங்கிற மாதிரி சொல்லி இந்த சின்ன சின்ன விஷயங்கள்லாம் பெருசுபடுத்தணும்னா அது அங்கே ஒன்றும் நடக்காது. இப்போ திருமாவளவன் என்ன சொல்றாரு, திமுக எடுத்து பேசிட்டே இருக்காரு. எல்லா விடுதலை சிறுத்தைகளும் ரெண்டு ரெண்டு சீட்டுக்கு பேரம் பேசுகிறாரு பேரம் பேசுகிறாரு பேசிட்டே இருக்காங்க. அவருக்கு ஒரு டைலமா வந்துக்கிட்டே இருக்கு.
அது அவருக்கு டிமாண்ட் கிரியேட் பண்ற மாதிரி தானே.
அதே மாதிரி தான் அது வந்து இன்னும் ஒரு வருஷம் இருக்கு. ஏன்னா இன்னும் இப்போதைக்கு தேர்ட் ஃபோர்ஸாக தான் இருக்கார். ஏன்னா க கருத்து கணிப்பு ரெண்டு மூணு பேர் போட்டு பார்த்துட்டாங்க.
ஆமா.
அதில் வந்து விஜய் தேர்ட் ஃபோர்ஸாக தான் இருக்கார். யாரை காங்கிரஸோட சேர்ந்தா தான் அவர் எத்தனாவது ஃபோர்ஸுங்கிறது அப்புறம் கருத்து கணிப்பில் தெரிய வரும்.
விஜய் ஏன் சார் சார் அந்த வீக்கெண்டில் வந்து அரசியல் எடுக்கிறாரு?
ஏங்க ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சென்டிமெண்ட்.
இல்ல இப்ப எல்லா எல்லா கட்சியினரும் வந்து என்ன பண்றாங்க, தொடர்ந்து என்ன பண்றாங்க, செயல்படுறாங்க. ஆனா விஜய் மட்டும் இந்த சாட்டர்டே சண்டே மட்டும் எடுக்கிறாரு ஐயா,
இல்லை அவங்க இளைஞர்கள், அவங்க அன்னைக்கு வந்து ஓய்வு இருப்பாங்க அப்படிங்கிறத விட காரணம் வீக்கெண்டில் இருக்கும் கூட்டம் வரும்.
இந்த வீக்கெண்டு லீவுன்றதுனால அப்படின்னு.
இப்போ எப்படி வெள்ளிக்கிழமை ரிலீஸ் பண்ணி சனி ஞாயிறு கலெக்ஷன் பார்க்குறாங்க சினிமாக்காரங்க, அதே சென்டிமெண்ட் வரலாம்.
ஓ, அதே அதே பேட்டர்ன்ல எடுத்துட்டு வர்றாரு. அந்த சினிமா பேட்டர்ன்லயே அரசியல் எடுத்துட்டு வர்றாரு. ஆனா இது அதிமுக ஓட்டுகளை கவர் பண்றதுக்கு விஜய் வந்து எம்ஜிஆர் போட்டோ அண்ணா போட்டோ யூஸ் பண்றாரோ?
ஏன்னா இப்ப அவர் பேசுற பேச்செல்லாம் வரலாறு திரும்புகிறது, அறுபத்தி ஏழு எழுபத்தி ஏழுல நடந்த வரலாறு திரும்பும் அப்படின்னு எம்ஜிஆர் பீரியட்ல நடந்ததையே அவர் என்ன பண்ற பேசிட்டு வர்றாரு.
ஒரு விஷயம் ஏங்க, அவர் எந்த படத்துலையும் எம்ஜிஆரை எம்ஜிஆரை போற்றி பாடலை பேசலை. சினி இப்போ அரசியலுக்காக பேசிக்கிட்டு இருக்காரு. அது எப்படி ஜனங்களை ரீச் ஆகும்?
ரீச் ஆகாது.
வாய்ப்பே இல்லை. ஏங்க, கூட்டமெல்லாம் ஓட்டாகாது.
ம்
பெருந்தலைவர் காமராஜரே சொல்லியிருக்காரு, இவ்வளோ கூட்டம் வர்றீங்க, எனக்கு சந்தோஷமா இருக்குது, நாளைக்கு வேட்டைக்காரன் வந்தோடனே எல்லாம் அவருக்கு ஓட்டு போட்டுறீங்க சொன்ன ஒரு காமராஜர். அதே மாதிரி வடிவேலுக்கு அவ்வளோ கூட்டம் வந்துச்சு, ஓட்டை மாறிச்சா? இல்லை இல்லை, அந்த தடவை ஜெயலலிதா வந்துச்சு. அந்த மாதிரி பார்ப்பதற்கு இப்போ முன்னெல்லாம் நூறு நூ நூறு நாள் விழா நடக்கும். அப்போ எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையும் நடக்கும், போய் பார்ப்பார், எல்லாரும் பார்த்துருப்பாங்க விஜயை. இப்போ எல்லாரும் சினிமாவில் பார்த்த விஜயை பார்க்கணும்னு நினைக்கிறாங்க, அதனால் வர்றாங்க.
வீதிக்கு வராரு, அதனால அவரை பார்ப்போம் அப்படின்னு.
ஆமாம், அதனால் அவரை பார்க்குறதுக்கு வர்றாங்க. அவருக்கு செ செல்வாக்கு இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஆனால் ஒரு நூறு பேர் வந்தான்னா அதில் ஒரு முப்பது பேர் நாற்பது பேர் ஓட்டு போடுவாங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக எந்த நிலைமையில இருக்கும்?
இல்லை, அது இப்போவே சொல்ல முடியாதுங்க.
ம்
இன்னும் நிறைய நாட்கள் இருக்குது. அதாவது சின்ன பிரச்சனை கூட மாற்றி விட்டுரும். இப்போ காமராஜர் ஆட்சி நல்லா தான் இருந்துச்சு அறுபத்தேழில். இந்திய எதிர்ப்பு போராட்டம், அரசியல் உயர்வு, ரெண்டே காரணத்தினால தூக்கி அடித்தான். அதுக்கப்புறம் காங்கிரஸ் வரவே முடியல. மிசா, அதுக்கப்புறம் காங்கிரஸ் வரவே முடியல. டிஎம்கேவோட சேர்ந்ததுனால தான் காங்கிரஸ் வந்துச்சு. இந்த மாதிரியான விஷயங்கள், சின்ன விஷயம் கூட பற்றிக்கிட்டு எரிஞ்சிடும். அப்போது நம்ம வந்து ஒரு மெல்லிதான மன மனநிலை உள்ளவங்க. அதனால் இன்னும் நாள் இருக்குது, நிறைய இருக்குது. இன்னும் வந்து மக்களுக்கு இப்போ இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு பாஜக. சசிகலா நானூற்றம்பது கோடி ரூபா ஊழல்
ஆமா,
அடுத்தது வரும்.
இவங்க சொன்ன உடனே எடுக்கிறாங்க. அது இவங்க நான் சுற்றுப்பயணத்தை மேற்கொள்வேன், ஒன்றிணைக்கிற பணியை நான் செயல்படுவேன் அப்படின்னு சொன்னேன்.
ஏங்க அவங்க அவங்களால முடியல.
ம்
தினகரனையே அவங்கள வந்து வ வர சொல்ல முடியல. மாட்டேன் போமா வேலையை பார்த்துட்டு நான் தனியாக தான் இருப்பேன்னு சொல்லிட்டாரு. இந்த பாஜகலேருந்து போயிட்டாரு. மலேசியா சொத்துக்கு இல்லைங்கன்னா.
நன்றி சார், நன்றி. ரொம்ப
மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.
அதிமுகல நிறைய விஷயங்கள் எம்ஜிஆர் காலத்திலிருந்து ஜெயலலிதா காலத்திலிருந்து அதிமுக எப்படியெல்லாம் இருந்திருக்கு, இந்த இரண்டு தலைவர்களும் எப்படி இருந்திருக்கிறாங்க, இதற்கு ஒரு முன்னோட்டமான ஒரு நிலையில தான் எடப்பாடி பழனிசாமி அதிமுகவை சரியான பாதையில நடத்திட்டு போறாரு அப்படின்னு பல விளக்கங்களை கொடுத்திருக்கிறார் பயில்வான் ரங்கநாதன். வேறொரு நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.